கட்டாரில் இடம்பெற்று வந்த வளர்ந்து வரும் வீரர்களுக்கு இடையிலான ஆசிய கிண்ண தொடரின் சாம்பியன் மகுடத்தை பாகிஸ்தான் ஷஹீன்ஸ் என்று அழைக்கப்படும் பாகிஸ்தான் ஏ அணி வென்றிருக்கிறது. இர்ஃபான் கான் தலைமையிலான பாகிஸ்தான் அணி அக்பர் அலி தலைமையிலான பங்களாதேஷை தோற்கடித்திருக்கிறது. ஒரு நெயில் பைட்டிங் கேமாகத்தான் இந்த ஆட்டம் இடம்பெற்றிருந்தது. இரண்டு அணிகளும் மிக குறைவான ஓட்டங்களை தான் பெற்றிருந்தன. நூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டங்களைத்தான் இரண்டு அணிகளும் சரிசமமாக பெற்றுக்கொண்டன. போட்டி சூப்பர் ஓவருக்கு இட்டுச் செல்லப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் தொடர் முழுவதுமாக மிக பெரிய அளவிலே பிரகாசித்து வந்திருந்த அணி, ஆனால் அரையிறுதி ஆட்டத்தில் கொஞ்சம் சோடை போனது. வெல்லாலகே தலைமையிலான இலங்கை ஏ அணிக்கு எதிராக போராடித்தான் வென்றார்கள் ஐந்து ஓட்டங்கள் வித்தியாசத்திலே. அப்படித்தான் இறுதிப் போட்டிக்கு வந்தது. பங்களாதேஷை பொறுத்தவரையில் அவர்கள் ஐபிஎல் ஸ்டார்ஸை ஏராளமாக கொண்டிருக்கின்ற இந்திய ஏ அணியை ஜிதேஷ் சர்மா தலைமையிலான இந்திய ஏ அணியை தோற்கடித்து அந்த போட்டியும் ஒரு சூப்பர் ஓவரிலே தான் பங்களாதேஷ் வென்று இறுதிப் போட்டிக்கு வந்திருந்தது. பங்களாதேஷ் விளையாடிய அரையிறுதியும் சூப்பர் ஓவர், இறுதிப் போட்டியும் சூப்பர் ஓவரிலே நிறைந்திருக்கிறது. நெயில் பைட்டிங் கேமாக இரண்டு ஆட்டங்களும் ரசிகர்களுக்கு விருந்து படைத்திருக்கின்றன. இந்த ஆட்டங்களை பொறுத்தவரையில் முதலில் துடுப்படுத்தாடியிருந்த பாகிஸ்தான் அணி மாஸ் சதகத் மிகச் சிறப்பாக தொடர் முழுவதுமே பிரகாசித்து வந்த ஒரு அதிரடி ஆட்டக்காரர், இருபது வயதான சகலதுறை ஆட்டக்காரர், ஆரம்ப துடுப்பாட்டமும் ஆடக்கூடிய அதிரடி சகலதுறை ஆட்டக்காரராக வெளிப்படுகிறார். சில வேளைகளில் அடுத்த ஆண்டு உலக கிண்ணத்துக்கான அணியிலும் கூட பாகிஸ்தான் தேசிய அணியில் இவர் இடம் பிடித்தாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. முக்கியம் இவ்வாறான பல வீரர்கள் பாகிஸ்தான் சார்பிலே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இளம் வீரர்கள் சிறப்பாக ஜொலிக்கிறார்கள், செயற்படுகிறார்கள் என்பது ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. நூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டங்கள் தான் பெறக்கூடியதாக இருந்தது. ரிபான் மாண்டல் நேற்றைய நாளிலும் சிறப்பாக பிரகாசித்து மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். ரிபான் மாண்டல் பங்களாதேஷுக்காக மூன்று டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் ஆடியவர். வெகு விரைவில் ரிபான் மாண்டலையும் நாங்கள் பங்களாதேஷ் தேசிய அணியிலே எதிர்பார்க்கலாம். நூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்த போது ஆட்டம் நிறைவுக்கு வந்தது. ஐம்பத்து மூன்று ஓட்டங்களுக்கு பங்களாதேஷ் ஏழு விக்கெட்டுகளை இழந்திருந்தமை கவனிக்கத்தக்கது. ஐம்பத்து மூன்று ஓட்டங்களுக்கு ஏழு விக்கெட்டுகள், பின்னர் எழுபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு ஏழு விக்கெட்டுகள் என்கின்ற நிலையில் பங்களாதேஷ் தடுமாறிக் கொண்டிருக்க இறுதி பதினாறு பந்துகளில் முப்பது ஓட்டங்கள் தேவையாக இருந்தது இறுதி விக்கெட்டிலே. அந்த நேரத்திலே தான் மிகச்சிறப்பாக ஆடியிருந்தார்கள். இறுதி விக்கெட்டுக்காக பதினாறு பந்துகளில் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றார்கள். போட்டி டை ஆனது. பத்தொன்பதாவது ஓவரிலே அசீஸ் இருபது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்தார். இதன் காரணத்தால் இறுதி ஓவரிலே ஆறு பந்துகளில் ஏழு ஓட்டங்கள் தேவையாக இருந்தது. டனியால் மிகச்சிறப்பாக அகமது டனியால் மிகச்சிறப்பாக இறுதி ஓவரை வீசினார். முதல் மூன்று பந்துகளிலும் ஓட்டங்கள் பெறப்பட்டன. ஆனால் அடுத்த இரண்டு பந்துகள் டாட் பால் பை மூலமாக லெக் பை மூலமாக ஒரு ஓட்டம் பெறப்பட்டது. இறுதியில் இறுதி பந்திலே இரண்டு ஓட்டங்கள் தேவை என்கிற நிலையில் ஒரு ஓட்டம் பெறப்பட டை ஆனது. ஆனால் இறுதி மூன்று பந்துகளிலும் அவர் ஓட்டங்களை விட்டுக் கொடுக்காத நிலையில் பந்து வீசினார். பை லெக் பை இவ்வாறு தான் ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்தன. நூற்றி இருபத்தி ஐந்து நூற்றி இருபத்தி ஐந்து என்று சொல்லி இரண்டு அணிகளும் சம சரிசமமாக வர சூப்பர் ஓவருக்கு போட்டி சென்றது. சூப்பர் ஓவரிலே பங்களாதேஷ் அணி ஐந்து ஓட்டங்களை பெற்றிருந்தது. பதிலுக்கு துடுப்படுத்தாடியிருந்த பாகிஸ்தான் மூன்றாவது நான்காவது பந்து வீச்சிலே அவர்கள் வெற்றி பெற்று சாம்பியன் மகுடத்தை சூடியிருக்கிறார்கள். ஏழு தடவைகள் இதுவரைக்கும் நிறைவுக்கு வந்திருக்கின்ற ரைசிங் ஸ்டார்ஸ் ஏசியா கப் போட்டிகளிலே மூன்றாவது தடவையாக பாகிஸ்தான் இளையோர் அணியினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது. எதிர்காலத்துக்கு தேவையான பல நல்ல வீரர்கள் பாகிஸ்தான் அணியிலே இருக்கிறார்கள். இதே போன்று ஜிம்பாப்வே மற்றும் இலங்கை பாகிஸ்தான் அணிகள் பங்கேற்று வருகின்ற மும்முனை தொடரினுடைய இறுதிப் போட்டிக்கு பாகிஸ்தான் தேர்வாகி இருக்கிறது. சல்மான் அலி அகா தொடரிலே அவ்வளவு பெரிதாக பிரகாசிக்காவிட்டாலும் கூட சாஹிப் ஜடா ஃபர்ஹான் நேற்று அரைச்சதம் அடித்திருந்தார். பாபர் அசாமும் அரைச்சதம் அடித்திருந்தார். இருவரும் அரைச்சதம் அடிக்க நேற்றைய போட்டியிலே மிக இலகுவான ஒரு வெற்றியை பாகிஸ்தான் பெற்றிருக்கிறது. அதன் மூலமாக இந்த மும்முனை தொடரினுடைய இறுதிப் போட்டிக்கு பாகிஸ்தான் தேர்வாகி இருக்கிறது. இந்த இறுதிப் போட்டிக்கு தேர்வாக போகின்ற இரண்டாவது அணி எது என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு முக்கியமான ஆட்டம் தான் இன்று இருக்கிறது. ஜிம்பாப்வேயும் இலங்கையும் விளையாட போகின்ற ஆட்டம் தான் முக்கியமான ஒரு ஆட்டம். இந்த ஏற்கனவே ஜிம்பாப்வே இலங்கையை தோற்கடித்திருக்கிறது. இன்னும் ஒரு தடவை அடுத்த போட்டியிலும் கூட ஜிம்பாப்வே இலங்கையை தோற்கடிக்குமாக இருந்தால் நிச்சயமாக ஜிம்பாப்வே தான் இறுதிப் போட்டிக்கு தேர்வாகும். அதிலே மாற்றம் இருக்காது. இலங்கை தொடரிலிருந்து வெளியேற்றப்படுவதற்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பாகிஸ்தான் சுற்றுப்பயணத்தில் இலங்கை எதுவிதமான வெற்றிகளையும் இதுவரை பெறவில்லை. ஏற்கனவே மூன்று ஒருநாள் போட்டிகள், மூன்றிலும் தோல்வி. இதுவரைக்கும் இரண்டு ஆட்டங்களை இந்த மும்முனை தொடரிலே பங்கேற்றிருக்கிறார்கள். பாகிஸ்தானுக்கு எதிராகவும் ஜிம்பாப்வேக்கு எதிராகவும் அதிலும் தோல்வி. ஆகவே எதுவிதமான வெற்றி கணக்கையும் இலங்கை இலங்கை ஆரம்பிக்காத நிலையில் வெற்றி கிட்டுமா என்று எதிர்பார்க்கலாம். தாசுன் சாணக்க தலைவராக செயற்படுகிறார். விஜயகாந்த் வியாஸ்காந்துக்கு கடந்த போட்டியில் அறிமுகம் கிடைத்தது. இந்த ஜிம்பாப்வேயுடனான போட்டியிலும் கூட அவருக்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதுதான் ரசிகர்களின் எதிர்பார்ப்பு. காத்திருப்போம். மறக்காமல் ஸ்போர்ட்ஸ் தமிழ் லைவ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஸ்போர்ட்ஸ் தமிழ் லைவ் யூடியூப் சேனலுக்காக தில்லையம்பலம் தரணிதரன்.